ஏன்னா அந்த லீடியா வந்து பர்பிள் டை பண்ணுற வேலையை பார்த்ததுனால, அந்த டை ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய வாட்டர் தேவைப்பட்டதுனால அந்த இடத்துல ஆற்றங்கரையில் அநேக பெண்கள் இருக்கிறாங்க.
As we mentioned before, Lydia was involved in the business of purple dye, and dye required a lot of water, which is why they were at the riverbank.
அந்த இடத்த செலக்ட் பண்ணி இவர் ஆற்றங்கரையில் உட்கார்ந்து இவரும் இவருடைய டீமும் ஜெபிக்கிறார்கள்.
He identifies this place and then they go and pray there.
அப்ப பவுல் சொன்னவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்து கொடுத்தார்.
It says here that the Lord opened her heart to hear Paul's message.
நீங்க கேட்கலாம், லீதியாவுக்கு இன்னும் ஜீசஸை பத்தி தெரியலையே, இயேசு கிறிஸ்துவை பத்தி இன்னும் சுவிசேஷம் அறிவிக்கப்படலையே, அவங்க எப்படி தேவனை வணங்குகிற ஒரு ஸ்திரீயாக இருந்தாள் என்று நீங்க கேட்கலாம்.
Then you may say, how is she a worshipper of God if she's never heard the gospel before?
அவளுக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருந்தது? வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் ஒருவர் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் அவ வணங்கி கொண்டிருந்தாள்.
She simply had a belief that there was a God who created the heaven and the earth, and that's who she was worshipping.
தேவனை உண்மையாக வணங்குகிற எந்த மனுஷனும் கடைசியாக வந்து சேரக்கூடிய ஒரு இடம் அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே.
Anyone who truly seeks God will finally end up with Jesus Christ.
கடவுளே இல்லைன்னு சொல்லி அதை ப்ரூவ் பண்றதுக்காக பைபிளை வாசிச்சவங்க ஜீசஸ் ஏற்றுக்கொண்ட எத்தனையோ காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம்.
There's so many people that even read the Bible to disprove Jesus but ended up believing in him.
அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு அவங்க உண்மையா வணங்குனாங்கன்னா அவங்க வந்து சேரக்கூடிய இடம் வந்து சபையாக தான் இருக்கும்.
Anyone who truly seeks God will find Jesus.